இந்திய விமானப்படையோட முதுகெலும்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்காய் போர் விமானங்கள் தான். அந்த அளவுக்கு அதிகமாக இந்த விமானங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதோட துல்லியத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வாயு சக்தியில் இது மூலமாக கிரவுண்ட் டார்கெட்ஸை நம்ம அழிச்சு அதோட ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளை காமிச்சோம். அந்த வீடியோவை நீங்கள் திரும்ப போய் பார்த்தாலே எவ்வளவு தூரம் அக்யூரேட்டாக இதால் கிரவுண்ட் டார்கெட்ஸை அடிக்க முடியும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான, அந்த அளவுக்கு சுப்பீரியரான ஒரு விமானத்தை எடுத்து அந்த விமானத்தை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு அப்கிரேட் பண்ண போகிறோம். அந்த அப்கிரேடிங் பேக்கேஜ் தான் சூப்பர் சுக்காய். இப்போ இந்த சூப்பர் சுக்காய் பிளான் வந்து என்னதான் பல வருஷமாக நம்ம கிட்ட இருந்தாலும் ஆரம்பத்தில் ரஷ்யன்ஸோட உதவி மூலமாக தான் நம்ம இந்த பிளானை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரினால அவங்களால நமக்கு தேவைப்படுற உதவிகளை கொடுக்க முடியலை. அந்த டைமில் டிஆர்டிஓ உள்ள வந்து முழுக்க முழுக்க இந்த விமானத்தை நாங்களே அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேக்கேஜ் ஒன்று வெளியிட்டாங்க. இப்போ இந்த பேக்கேஜை வெளியிட்டதுக்கு அப்புறமா இதுக்கான ஃபண்டிங்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ஃபண்டிங்கும் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருச்சு. ஓவரால் டிஃபென்ஸ் எக்ஸ்பென்ஸ்ல இருந்து இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் தனியாக ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. இப்படி இதுக்குன்னு தனியாக நம்ம ஃபண்டை ஒதுக்கணும் அப்படின்னா ஃபியூச்சரில் நமக்கு இதர ப்ராஜெக்ட்ஸுக்கு ஃபண்டு தேவைப்படும் அப்படின்றப்ப இதில் யாருமே கை வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் அஃபிஷியலாக இப்போ கிக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே இந்த விமானத்தில் என்னென்ன மாடிஃபிகேஷன்ஸை பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல இந்த விமானங்களோட ஏர் ஃப்ரேமில் கை வைக்க போகிறதில்ல, என்ஜினில் கை வைக்க போகிறதில்ல. அதை தாண்டி இதில் இருக்கிற எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம புகுந்து விளையாட போகிறோம். முதல்ல இந்த விமானத்தில் மாற்ற வேண்டியது இதோட ரேடார் தான். இது பிஇஎஸ்ஐ ரேடாரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. பிஇஎஸ்ஐ ரேடார்லேயே ரொம்ப அட்வான்ஸ்டான ரேடார் தான் சுக்காய் விமானத்தில் இருக்குது. இதோட சைஸின் காரணமாகவும் இதோட என்ஜின் திறனின் காரணமாகவும் உலகத்திலே one of the powerful P E S A ரேடாரை தான் இந்த விமானத்தில் பொருத்திருக்காங்க. இதை இன்ஃபேக்ட் ஒரு சின்ன சைஸ் மினி ஏவேக்ஸ்னே நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் பட்ட பேர் வச்சிருக்காங்க. அவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லான ரேடார் இருக்குது. பட் ஸ்டில் இது ஏஇஎஸ்ஐ ரேடார் அளவுக்கு மல்டிபிளான டார்கெட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி மல்டிபிள் டார்கெட்ஸை ஒரே நேரத்தில் எங்கேஜ் பண்ண முடியாது. இதோட லிமிடேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்பையும் இல்லை ஏஇஎஸ்ஐ ரேடாரை பயன்படுத்துகிற தேஜஸை கம்பேர் பண்ணுறப்பையும். ஸோ அதனால் இந்த விமானத்தில் முதல் நம்ம அப்கிரேட் பண்ண வேண்டியது இதோட ரேடார் தான். ஸோ பிஎஸ்ஐ ரேடாரை தூக்கி போட்டுட்டு எந்த ஏஇஎஸ்ஐ ரேடாரை மாட்ட போகிறோம் அப்படின்னா உட்டமோட ஏஇஎஸ்ஐ ரேடார் தான் மாட்ட போகிறோம். ஏற்கனவே ஏஇஎஸ்ஐ ரேடாரை தேஜஸ் விமானத்தில் நம்ம பொருத்தி டெஸ்டிங் முடிஞ்சிருச்சு. அதை வருங்காலத்தில், அதாவது இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து உற்பத்தி ஆக போகிற தேஜஸ் விமானங்கள் எல்லாத்துலேயுமே அந்த ரேடாரை தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்றப்ப இந்த சுக்காய் விமானத்துக்கும் என்ன சொன்னாங்க டிஆர்டிஓ அப்படின்னா இதோட ஒரு ஸ்கேல்ட் அப் வெர்ஷனாக பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தேஜஸ்ன்றது அதோட டைமென்ஷன் ரொம்ப ரொம்ப சின்னது. அந்த சின்ன விமானத்துக்குள்ளே ஒரு சிறிய ஏஇஎஸ்ஐ ரேடார் தான் வைக்க முடியும். அதில் இருக்கிற சிங்கிள் என்ஜினு பவர் அவுட்புட்டும் கம்மியாக இருக்கும். பட் அதை கம்பேர் பண்ணுறப்ப சுக்காயில் நம்ம பெரிய சைஸில் இருக்க ரேடாரை மவுண்ட் பண்ண முடியும். கூடவே இந்த ரேடாருக்கு தேவையான பவரை ரெண்டு என்ஜின் கொடுக்குதுன்றப்ப பவர் அவுட்புட்டும் மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்கிறப்ப தேஜஸோட அந்த ஏஇஎஸ்ஏ ரேடாரை தூக்கி அதை கொஞ்சம் பெரிய சைஸாக மாற்றி இந்த விமானத்தில் இன்டெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டெசிஷனை டிஆர்டிஓ எடுத்திருக்காங்க. இப்போ ரேடாருக்கு அப்புறமா முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஏர் டு ஏர் மிசைல்ஸையும் இந்தியாவால் தயாரிக்கப்பட்ட ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலையும் நம்ம இந்த விமானத்தில் இன்டெகிரேட் பண்ணணும். அப்படி இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு நம்ம மிஷின் கம்ப்யூட்டரில் சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணாலே போதும். ஏன்னா இந்த விமானத்தோட மிஷின் கம்ப்யூட்டர் ஆல்ரெடி கேப்பபிளாக இருக்குது. பட் மிஷின் கம்ப்யூட்டரை தாண்டி டிஎஃப்சிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடியூல்லையும் சில ஹெவியான மாடிஃபிகேஷன்ஸை நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. டிஎஃப்சிசினா என்னன்னா, சிம்பிளாக மிஷின் கம்ப்யூட்டரு, அந்த விமானத்தோட ஃப்ளை பை வயரு, இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய அவர் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு ப்ராசஸர். அதாவது இது இதை பற்றி தனியாக ஒரு டாப்பிக்கில் பேசலாம், நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். பட் இந்த வீடியோ வந்து ரொம்ப குழப்பம் வேணான்றக்காண்டி சிம்பிளாக முடிச்சிடுறேன். இது கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸரு அண்ட் மிஷின் கம்ப்யூட்டர் மாதிரி இதுவும் ஒரு கம்ப்யூட்டரு. இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும் ஒன்னோட ஒன்றா, ஃப்ளை பை ஒயரையும் மிஷின் கம்ப்யூட்டரையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமு. இந்த சிஸ்டமை நம்ம உள்நாட்டை டெவலப் பண்ண போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி சுகாயில் இருக்கக்கூடிய சிஸ்டமால் இவ்வளோ ஹெவியான ப்ராசஸிங்கை பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால டிஆர்டிஓ ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ கம்பைண்டாக ஒரு ஏஇஎஸ்ஏ ரேடார் மற்றும் டிஎஃப்சிசி இருக்கிறதுனால இதில் நம்ம அட்வான்ஸ்டான ஏர் டு ஏர் மிசைல்ஸை இன்டெகிரேட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு Astra Mark one, Astra Mark two. Mark ஒன்னோட மேக்ஸிமம் ரேஞ்ச் நூற்றி பத்து கிலோமீட்டர், மார்க் டூவோட மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று ஏற்கனவே சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போயிருச்சு, இன்னொன்னோட டெஸ்டிங் முடிஞ்சிருச்சு. அதான் அஸ்த்ரா மார்க் டூவோட டெஸ்டிங் முடிஞ்சிருச்சு, அதை சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கூடிய சீக்கிரம் கொண்டு போயிடுவோம். இப்போ ஏவுகணைகளை தாண்டி இந்த விமானத்தோட காக்பிட்லையும் நம்ம பயங்கரமான மாடிஃபிகேஷன்ஸை பண்ணுறோம். பொதுவாக ஒரு விமானத்தோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஈஸியாக இருக்கணும் பைலட்டுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், காரே நீங்கள் எடுத்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் இருக்கும். அதுக்கடுத்து இப்போ ஆட்டோமேட்டிக் வந்திருக்கு. ஆட்டோமேட்டிக்கில் பல தொழில்நுட்பங்கள் இருக்குது, டிசிடிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காக்பிட்டில் பைலட்டோட வேலை ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே கொடுப்பாங்க. அதில் இருக்கிற எல்லாத்தையுமே கிளாஸாக மாற்றுவாங்க. சில முக்கியமான கேஜஸ் எல்லாத்தையுமே மேனுவல்ல இருந்து டிஜிட்டலுக்கு மாற்றி பைலட்டுக்கு தேவையான சில லிமிட்டட் இன்ஃபர்மேஷனை அவரோட ஹெட்செட்டில் இருக்கிற அந்த டிஸ்பிளேல முதற்கொண்டு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேன்னு சொல்லுவோம். இதுக்கு நம்ம காக்பிட்டை ஹெவியாக மாடிஃபை பண்ணணும். ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினப்ப இந்த சுக்காய் விமானங்களில் பழைய காக்பிட் அண்ட் ஏவியானிக்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாத்தையும் கரெக்ட் போட்டுட்டு டிஆர்டிஓ இப்போதைக்கு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி, உதாரணத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இம்ப்ளிகேட் பண்ண போகிறாங்க. ஃபுல் கிளாஸ் காக்பிட்டை கொண்டு வர போகிறாங்க. பைலட்டுக்கு ஈஸியாக அசிஸ்ட் பண்ணுற மாதிரி வாய்ஸ் கமாண்டை கொடுக்குறாங்க. இப்போ கார்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் பட்டன் அமுக்கிறது ஈஸியாக இருக்குமா, இல்லை வாயிலேயே ஓப்பன் சன்ரூஃப் அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்குமா? அந்த மாதிரி தான் சில ஏஐயும் வாய்ஸ் கமாண்ட்ஸையும் இந்த காக்பிட்டில் இன்டெகிரேட் பண்ண போகிறாங்க டிஆர்டிஓ. ஸோ ஃபுல்லாகவே வந்து காக்பிட்டை ரீடிசைன் பண்ண போகிறாங்க. அண்ட் அடுத்தது இந்த மாடர்ன் வார்ஃபேரில் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளை நம்ம முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அப்படி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா எதிரிகளை நம்ம முதல்ல அழிக்க முடியும். ஸோ எதிரிகளை அழிக்கிறதுக்கான ஆயுதங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, எதிரிகளை அவங்களுக்கு முன்னாடி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தேவையான tracking and electronic counter measure ஆயுதங்கள் நம்மக்கிட்ட இருந்தாகணும். ஸோ அதில் டிஆர்டிஓ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராரெட் சர்ச் அண்ட் ட்ராக்கிங் சிஸ்டமை மாற்ற போகிறாங்க.
அது கூடவே சேர்ந்து இதில் இருக்கிற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டையுமே மாற்ற போகிறாங்க. இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டை பற்றி நம்ம பேசுகிறப்ப ஏற்கனவே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட் வந்து ரஷ்யா யுக்ரைன் போரில் உக்ரைனியன்ஸ் கைக்கு போயிருக்கு. இதனால் ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். மேபி அதனால் கூட இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டை மாற்ற முடிவில் நம்ம இருக்கலாம். ஸோ ரெடாரில் ஆரம்பித்து ஏவியானிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய சர்ச் அண்ட் ட்ராக்கிங் சிஸ்டம்ஸ்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம மாடிஃபை பண்ணுறோம். இப்படி மாடிஃபை பண்ணுறப்ப இந்த விமானங்களை எப்படி நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம்? முதல்ல ரெண்டு சுக்காய் விமானங்களை டிஆர்டிஓ எடுக்கும். எடுத்து அதில் இந்த சிஸ்டம்ஸை ஒன்று ஒன்றா சேர்ப்பாங்க. முதல்ல ஏஏசி ரெடார் சேர்ப்பாங்க, அண்ட் அது கூடவே அந்த டிஎஃப்சிசி கண்ட்ரோல் யூனிட்டை சேர்ப்பாங்க. இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பல கண்டிஷனில் டெஸ்ட் பண்ணுவாங்க. சிம்பிளாக ஒரே ஒரு தடவை பறக்க விட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிட முடியாது. அதுக்கு நிறையவே பேராமீட்டர்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த எல்லா பேராமீட்டர்லேயும் அவங்க மல்டிபிளான டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த பாகங்களை இம்ப்ளிகேட் பண்ணுவாங்க. இப்படியே ஒன்று ஒன்றா எல்லா பாகங்களையும் அந்த விமானத்தில் சேர்த்ததுக்கப்புறமா அந்த விமானம் எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் ஆனதுக்கப்புறமா ஏர்ஃபோர்ஸ் கையில் கொடுப்பாங்க. ஏர்ஃபோர்ஸ் இந்த விமானங்களை பயன்படுத்தி இது ஓகே, இந்த அப்கிரேட் பேக்கேஜ் வந்து நல்லா இருக்குது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கிளியரன்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட உதவியோட எண்பத்தி நாலு போர் விமானங்களை முதல் கட்டமாக சூப்பர் சுக்காய்க்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம். இப்போ இந்த சூப்பர் சுக்காய்க்கு நம்ம இதை எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த விமானங்கள் அமெரிக்காவோட எஃப் ஃபிஃப்டீன் ஈகிள் விமானத்துக்கு இணையான ஒரு சக்திக்குள்ளே வரும். Most successful four point five generation aircraft என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் எஃப் ஃபிஃப்டீன் ஈகிள் அப்படின்ற இந்த விமானம் தான். ஸோ இதுக்கு நிகராக நம்ம சுக்காயை கொண்டு போக முடியும். அண்ட் நம்மளோட எதிரிகளுக்கு இந்த விமானம் சிம்ம சொப்பனமாக இருக்கும் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டில். ஸோ டிஆர்டிஓ, ஏடிஏ, அப்புறம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இவங்க மூணு பேரும் இணைந்து இந்திய விமானப்படைக்கு பண்ணுற ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் இந்த சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராம். அண்ட் இதுக்கு ரஷ்யன்ஸோட துணை இல்லாமல் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது ஃப்யூச்சரில் இந்த சுக்காய் விமானங்களை உலகம் ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கண்ட்ரீஸை நம்ம கிட்டேருந்து இந்த ப்ராடக்ட்ஸை வாங்குறதுக்கு என்கரேஜ் பண்ணும். ஸோ நம்மளோட வெப்பன்ஸ் எக்ஸ்போர்ட்டுமே கூடிய சீக்கிரம் அதிகரிக்கும் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.